தொடர்ச்சியாக நம்முடைய VR மணிவண்ணனின் தந்தை VR அவர்கள் அந்த காலத்திலே நம்முடைய இயக்கத்திலே பணியாற்றிய போது ஒரு சிறந்த ஒரு நிர்வாகியாக இந்த பகுதியிலே நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இப்பொழுது அவருடைய மகன் மாவட்ட பாசறை செயலாளர், அதே தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கெல்லாம் உதவிகளை செய்கிறார். இது போன்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற நிர்வாகிகள் தான் நம்முடைய போந்தூரார் குறிப்பிட்டது போல ஆட்சியிலே இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் அவர்களோட பணியை இயக்கத்திற்காக மக்களுக்காக செய்கின்ற ஒரே ஒரு இயக்கம் அதிமுக. பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கின்ற மு க ஸ்டாலின் அரசை நாட்டு மக்கள் காரி துப்புகின்ற அரசாக இருக்கின்றது. 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்தார். 4 ஆண்டுகள் நிறைவு பெற இருக்கிறது. இன்னைக்கு ஒரு திராவிட மாடல் என்று சொல்லி மக்களை ஏமாற்றுகின்ற அரசு வெகு விரைவிலே சட்டப்பேரவை தேர்தல், அந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை களம் காண இருக்கின்ற நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு தயார் தயார் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் இருக்கின்றார்கள். அனைவரும் மீண்டும் அம்மாவின் ஆட்சி, எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்குங்கள் என்று கேட்டு உங்கள் பாதம் பணிந்து கேட்டு விடைபெறுகிறேன். மாநில, ஒன்றிய, நகர, வட்ட அத்துணை இந்த மாமன்ற கவுன்சிலர்கள், காஞ்சிபுரம் வட்டக்கழக செயலாளர்கள், நிகழ்ச்சியிலே குமரனா எல்லாரும் தான், எல்லாம் காஞ்சி நகர கழக நிர்வாகிகள் அத்துணை பேரும் பயனாளிகள் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் மாவீரன் கல்வெட்டு புகழ் வாயில வச்சது. அது என்னதான் அது துப்பிட்டாது பேசுறேன்னா கல்வெட்டு மேகம் அவர் பேச ஆரம்பிச்சா தாங்காத, அதனால அவர் வாய் மூடி மௌனியா இருக்கார். இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றுள்ள அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை கொளுத்து மையிலே தாய்மார்கள் அத்தனை பேரும் அமர்ந்திருக்கின்றார்கள். பொதுவாக இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா பிறந்தநாள் என்று சொன்னால் ஏழை எளிய மக்கள். அண்ணன் காஞ்சியார் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் அன்பு தம்பி KUS அவர்களே, மாவட்ட கழக பொருளாளர் அன்பு தம்பி வழக்கறிஞர் வள்ளிநாயகம் அவர்களே, மாவட்ட கழக துணை செயலாளர் வழக்கறிஞர் போந்தூரி செந்தில்ராஜன் அவர்களே, இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாநில இணைச் செயலாளர் அன்பு தம்பி, மக்களுக்காகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காகவே பாதையிலே அம்மா அமைச்சரவையிலே அமைச்சராக இருந்து அம்மா மறைவுக்கு பிறகு இயக்கத்தின் பொதுச் செயலாளராக முதலமைச்சராக நடைபெறுகிற திமுக ஆட்சியிலே நடைபெறுகின்ற பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கின்ற இந்த ஆட்சியின் அவல நிலைகளை நாட்டு மக்களுக்கு நாள்தோறும் படம் பிடித்து காட்டுகிற அறிக்கை வாயிலாக, பொதுக்கூட்டத்தின் வாயிலாக ஒரு சிறந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை சார்பில் மாவட்ட பாசறை செயலாளர் அன்பு தம்பி VR மணிவண்ணன் அவர்கள் ஏற்பாட்டின்படி அவருடைய தலைமையில நடைபெறுகிற மாண்புமிகு அம்மா அவர்களின் பிறந்த நாள் விழா நிகழ்ச்சி, நலத்திட்ட உதவிகள் நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நம்முடைய மாவட்டத்தின் கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் VS அவர்கள்
இப்பொழுது வந்திருக்கிறது. இந்த சிறப்புரையாற்றுவார்.
இருப்பவர்கள் இன்றைக்கு மக்களை பற்றி சிந்திக்கிறார்களா என்று சொன்னால் சிந்திப்பது இல்லை. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு மக்களை பற்றி சிந்திப்பது இல்லை. தன்னுடைய மகன்களையும் தன்னுடைய குடும்பத்தையும் பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி சிந்தித்துக் கொண்டு இருப்பதனால்தான் இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் என் தாய் புரட்சி தலைவி அம்மா பொங்கல் பண்டிகை கொண்டாட வேண்டும் என்பதற்காக 100 ரூபாயிலே பொங்கல் பண்டிகை பொங்கல் பரிசாக கொடுக்க ஆரம்பித்து அதை புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் 2500 ரூபாய்.
மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சம்பத் அவர்களே, மாவட்ட மாணவரணி செயலாளர் அன்பு தம்பி வழக்கறிஞர் திலக்குமார் அவர்களே, காஞ்சிபுரம் மாநகர பகுதி கழக செயலாளர் நகர வங்கியின் முன்னாள் தலைவர் அன்பு தம்பி பாலாஜி அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் பகுதி செயலாளர் வேளாண்மை விற்பனை குழு முன்னாள் தலைவர் ஜெயராஜ் அவர்களே, அன்புக்குரிய அண்ணன் பகுதி செயலாளர் ஸ்டாலின் அவர்களே, பகுதி செயலாளர் கோல்டு ரவி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றுள்ள பொதுக்குழு உறுப்பினர் அன்புக்குரிய ரமேஷ் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்
பிடித்து ஆட்சியை அற்புதமாக அமைத்து தருவோம் என்கிற சூழலை எடுத்து இந்த நல்ல நிகழ்ச்சியை எப்பொழுதும் நம்ம மணிவண்ணன் செஞ்சுனே இருக்கார். இதுக்கு உண்டான செலவு கட்சியில சம்பாரிச்சு அதெல்லாம் இருக்காது. தன் சொந்த செலவுல அவர் செய்யறாருன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அப்படின்றத தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டு வருகிற அன்பு தம்பிக்கு என்னுடைய பாராட்டுதலை வணக்கங்களும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காஞ்சியார் அவர்கள் இப்போது சிறப்புரையாற்றுவார்.
மரியாதைக்குரிய இந்த விழாவினுடைய தலைவர் என்னுடைய அன்பிற்குரிய சகோதரர் பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் கே. சோமசுந்தர் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு மிக சிறப்பாக இங்கே பொறுப்பேற்று இந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர் பாசறை செயலாளர் அன்பு சகோதரர் மணிவண்ணன் அவர்களே, எனக்கு அடுத்து இங்கே உங்கள் மத்தியிலே விளக்க உரையாற்ற அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் தமிழக அரசுடைய முன்னாள் அமைச்சரும் நம்முடைய அன்பிற்குரிய சகோதரமான மாண்புமிகு we. Somasundaram அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற கழகத்தின் அமைப்புச் செயலாளர் நம்முடைய அன்பு அவர்களே, மற்றும் இந்த நல்ல நிகழ்ச்சி எனக்கு முன்னாலே எங்கள் உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கின்ற கழகத்தின் மாவட்ட துணை செயலாளர் அன்பு சோழர் செந்தில் அவர்களே, மற்றும் மாவட்ட கழக பொருளாளரும் இந்த பகுதியில் பெற்ற மாவட்டத்திலே கழகத்தை மிக சிறப்பாக பணியாற்றி வருகின்ற நம்முடைய அன்பிற்குரிய சோழர் முன்னாள் முருகன் பட்டுக்கூட்டு சங்கத்தினுடைய தலைவராக பணியாற்ற அன்பு சோழர் அப்பு அவர்களே, பக்கத்திலே உட்கார்ந்திருக்கின்ற நம்முடைய மாவட்டத்துடைய இளைஞரணி செயலாளர் என்னுடைய அன்பு சோழர் ஆனந்தர் அவர்கள்.
அருமை அண்ணன் காஞ்சியார் அவர்களையும் வணங்கி மாவட்ட பேரவை செயலாளர் அண்ணன் சோமசுந்தரம் அவர்களும் அவரோடு என்றும் உறுதுணையாக இருக்கின்ற பிடித்தோம். அப்படி என்றால் அது முதற் காரணம் இந்த இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை என்பதை சொல்லி இந்த நல்ல விழா.
தந்த வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுந்தரம் அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மாநில இளைஞர் இளம் பெண்கள் பாசறை துணை செயலாளர் அன்பு தம்பி இருங்காடுகோட்டை சிவகுமார் அவர்களையும் இந்த நிகழ்ச்சியிலே பெருந்திரளாக கலந்து கொள்ள வருகை தந்திருக்கும் அம்மாவின் உண்மை தொண்டர்களுக்கும் இந்த காஞ்சிபுரம் மாநகர் 4 பகுதி கழகத்தை சேர்ந்த பகுதி செயலாளர்கள் அருமை தம்பி ஜெயராஜ் அவர்களையும் முன்னாள் காஞ்சிபுரம் நகர வங்கி தலைவர் பகுதி செயலாளர் அன்பு தம்பி பாலாஜி அவர்களையும் அருமை தம்பி கோல்டு ரவி அவர்களையும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற மாநில மாவட்ட ஒன்றிய கழக செயலாளர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் வி. சோமசுந்தரம் அவர்களையும் கழகத்தின் அமைப்பு செயலாளர் முன்னாள் உத்திரமேரூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய அன்பு அண்ணன் வாலாஜாபாத் ப. கணேசன் அண்ணன் அவர்களையும் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காஞ்சியார் அவர்களையும் மாவட்ட கழக துணை செயலாளர்.